உஷார் ஐயா உஷாரு. வயிற்று பஞ்சமில்லாமல் நல்ல சோறு சாப்பிட வேண்டுமென்றால் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேருங்கள். எதிர்கால தேவைகளுக்கு பணம் சேமிக்க வேண்டுமென்றால் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேருங்கள். தனியார் பள்ளியில் இலட்சக்கணக்கில் பணம் கட்டி உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீர்களே, அது எதற்கு? நல்ல வேலைக்கு போகவா? ஆங்கிலம் சரளமாக பேசவா? குடும்ப கௌரவத்தை காக்கவா? ஏன், எதற்கு என்று சிந்தித்ததுண்டா? ப்ரீ கேஜி இருபத்தையாயிரமில் தொடங்குகிறது. எல்கேஜி நாற்பதாயிரம், யூகேஜி ஐம்பதாயிரம், ஃபர்ஸ்ட் அறுபதாயிரம், second seventy thousand, third eighty thousand, fourth ninety thousand, fifth one lakh, six to eight one lakh twenty thousand, nine to ten ஒரு இலட்சத்து ஐம்பதாயிரத்துல இருந்து நாற்பது இலட்சத்துல வாங்குறாங்க. உங்க பிள்ளை படிக்கும் பள்ளியில் ஆயிரம் மாணவர்களுக்கு மேல் பொதுத் தேர்வு எழுதுவார்கள். அப்பள்ளியில் முதல் மூன்று இடங்கள் மட்டும்தான் பாராட்டப்படும். அந்த மூன்று இடங்களில் உங்கள் பிள்ளை வரவில்லை எனில் என்ன செய்ய முடியும் உங்களால்? ஒன்றை நினைவில் வையுங்கள். தமிழகத்தில் ஒன்பது இலட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதினர். அத்தனை பேரும் மருத்துவராகவோ பொறியாளராகவோ வர முடியுமா? சரி, இப்போது அவர்களால் மருத்துவராகவோ பொறியாளராகவோ படிக்க இயவில்லை எனில் அடுத்த மேற்படிப்பிற்கு அவர்களை எங்கு சேர்ப்பீர்கள்? சிபிஎஸ்இ கல்லூரியிலா? அப்படி ஒரு கல்லூரி தமிழகத்தில் இல்லையே. அடுத்த உங்களின் தேர்வு ஏதேனும் ஒரு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம்தான் இல்லையா? இப்போது உங்கள் பிள்ளைகளோடு பத்து இலட்சத்திற்கு மேல் செலவழித்து படிக்க வைத்த உங்கள் பிள்ளைகள் படிக்கும் கல்லூரியை பணமே செலவழிக்காமல் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கவில்லையா? இப்போது சொல்லுங்கள், காசு பணத்தை கொட்டி கடைசியில் ஏமாளிகளாக மாறும் நீங்கள் சிறந்த தகப்பனா? உங்கள் பிள்ளை சாதனையாளனா? இல்லை. பணமே இல்லாமல் உங்கள் பிள்ளைகள் படிக்கும் கல்லூரியில் படிக்கும் அரசு பள்ளி மாணவனும் அவனது தகப்பனும் சாதனையாளர்களா? உங்களுக்கு தெரியுமா? டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்வாகும் தொன்னூற்று ஒன்பது விழுக்காட்டினர் அரசு பள்ளியில் தமிழில் படித்தவர்கள் என்று. டிஇடி தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளியில் ஆசிரியர்களாக பணியாற்றும் ஐம்பது ஆயிரம் ஆசிரியர்கள் உங்களால் ஆணித்தரமாக எடுத்து கூற முடியுமா? அரசு பள்ளியை வெறுக்கும் நீங்கள் அரசு வேலையை தேடுவது எவ்வாறு சரியாகும்? வாருங்கள், குரல் கொடுப்போம். அரசு பள்ளியில் படிப்போம். ஆகச் சிறந்த அரசு பதவியில் அமர்வோம். அரசின் அனைத்து சலுகைகளையும் பெறுவோம். இதனால் நம் செலவுகள் குறைக்கப்பட்டு நம் எதிர்காலத்திற்காக பணம் சேமிக்கப்படும். சிந்திப்போம். இது தனியார் பள்ளிகளில் சாத்தியமா? சிந்திப்பீர்.